முதல் ஸ்டெப் இப்போ என்ன பண்ணுறோம்னா, எடுத்து மேலே போட்டிருக்கோம்ல, அந்த மேல் மண்ணை வந்து கல் இல்லாமல் மண்ணாக பார்த்து ஒரு அரைக்குழி வந்து நிரப்புறோம்.
ஆமாங்க சார்.
இப்போ வந்து பாலசுப்ரமணியம் வந்து நிரப்புவார்,
ஓகேங்க சார்.
அரைக்குழி வந்து நிரப்புவார்.
அரைக்குழி.
ஒன்றரைக்கு ஒன்றரை குழி எடுத்துருக்கிறோம் இல்லையா, நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் குழி எடுத்துருக்கிறோம் இல்லையா, அந்த குழியை வந்து ஒன்றரை அரை குழி வந்து நிரப்புறாரு.
ஆமாங்க சார்.
நல்லா அரை குழி நிரப்புங்க, போதுன்னு நினைக்கிறேன். அரை குழி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
போதும் போதுங்க சார்.
ஓகே, இது வந்து முதல் ஸ்டெப்பு. இன்னொரு சப் கேள்வி கேட அவங்க கேட்கலாம், இந்த குழி எடுத்து எவ்வளோ நாள் இருக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இதெல்லாம் நிறையா வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒரு வாரம் நீங்கள் குழி எடுத்து ஆற போடலாம். இப்போ நாங்கள் வீடியோவுக்காக உடனே எல்லாத்தையும் செஞ்சு காமிக்கிறோம். பட் இந்த ஒரு வாரம் குழி எடுத்து இது மாதிரி ஆற போடலாம். அப்போ வந்து உள்ளே இருக்கிற அந்த தேவையில்லாத பூச்சிகள்லாம் இறந்துரும் சூரிய ஒளி பட்டுச்சுன்னா.
ஓகேங்க சார். ஓகேங்க.
அது நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், குழி எடுக்கும் முறையெல்லாம் சொல்லியிருக்கிறோம்.
ஓகேங்க சார்.
ஓகே, அரை குழி நிரப்பியாச்சு. அடுத்து மக்கிய தொழு உரம், ஆட்டு உரமாக இருக்கலாம், கோழி உரமாக இருக்கலாம், இல்லை மாட்டு உரமாக கூட இருக்கலாம். மக்கிய தொழு உரம் வந்து ரெண்டுலேருந்து மூணு கிலோ போடலாம். நாம் வந்து எடுத்துருக்குறோம், ரெண்டு கிலோ எடுத்துருக்குறோம்.
ஓகேங்க சார்.
மூணாவது ஸ்டெப்பு மண்புழு உரம் ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோ நாம் வந்து ஒரு கிலோ எடுத்துருக்குறோம். மண்புழு உரம் வெர்மி கம்போஸ்ட்டு.
ஓகேங்க சார்.
அதுக்கு மேலே வந்து நல்லா நிரப்பி வைங்க. நல்ல மண்புழு உரம் இப்படி தான் இருக்கும்.
ஓகேங்க சார்.
அதை கண்டிப்பாக அதேமாரி பண்ணலாம். பாருங்கள் மண்புழு எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, ஃபுல்லாக ஃபுல்லாக போட்டு விடு. ஃபுல்லாக அந்த ஒன்றரை அடி ஃபுல்லாக இருக்கணும். வேப்பம் புண்ணாக்கு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் வேப்பம் புண்ணாக்கு.
ஓகேங்க சார்.
சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் நல்ல வேர் வளர்ச்சிக்காக ஐம்பது கிராம் கொடுக்குறோம். ஃபுல்லாக பரப்பி விடும். ஃபுல்லாக அது அது உள்ள அந்த ஒன்றரை அடியில் இருக்கணும், ஃபுல்லாக இருக்கணும். எல்லாமே நிரம்பி தான் நல்லாயிருக்கும். சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுத்தாச்சு. இப்போ அஞ்சாவது வந்துட்டு ட்ரைகோடர்மா வெரிடி சூடோமோனஸ், இந்த ரெண்டு கலவையும் சேர்த்து இருபது கிராம் கொடுத்தாலும் சரி, இல்லை ஒன்று ஒன்று இருபது கிராம் கொடுத்தாலும் சரி, அவங்களோட வசதி தகுந்த மாதிரி கொடுக்கலாம். பவுடர் பவுடர் வடிவில் தான் கொடுக்குறோம். ஓகே, மறுபடியும் ஒரு அரை அடி இருக்குது, மேல் மண்ணை ஒரு அரை அடி தள்ளி விடலாம்.